அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். அத்தியாயம் 18, குறை தீர்ப்பு செயல்முறை. அத்தியாயம் 18, குறை தீர்ப்பு செயல்முறை. இந்த பாடத்திலிருந்து குறு வினாக்களுக்கான விடைகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். குறு வினாக்களுக்கான விடைகளை இப்போ பார்க்க இருக்கிறோம். 4 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. முதல் வினா, குறை தீர்ப்பு குறிப்பு வரைக. குறை தீர்ப்பு குறிப்பு வரைக. தவறான விளம்பரங்கள், தரம் குறைந்த பொருள்கள், சிறு எடைகள் மற்றும் அளவீடு, அதிகப்படியான செலவுகள் ஆகியவற்றின் மூலம் நுகர்வோர் சுரண்டப்படுவதிலிருந்து தீர்வு காண்பதற்கு குறை தீர்ப்பு என்று பெயர். நுகர்வோரின் குறை தீர்ப்புக்காகவும் நுகர்வோர் நலனை பாதுகாக்கவும் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 இயற்றப்பட்டு மூவடுக்கு முறையில் நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ரெண்டாவது வினா, தேசிய ஆணையத்தினை பற்றி விவரி. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 கீழ் ஒரு பகுதி நீதிமன்றமாக 1988 தேசிய நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையம் உருவாக்கப்பட்டது. இதன் தலைமையகம் புதுடெல்லியில் உள்ளது. இதில் 5 உறுப்பினர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். உச்ச நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதியை தலைவராக கொண்டு செயல்படுகிறது. ஏனைய உறுப்பினர்கள் பிற துறைகளில் அறிவு, ஆற்றல், அனுபவம் மிக்கவராக இருக்க வேண்டும். இவ்வமைப்பில் ஒரு பெண் உறுப்பினர் இருக்க வேண்டும். ரூபாய் 1 கோடிக்கு மேலாக இழப்பீடு கோரும் புகார் மனுக்களை தேசிய ஆணையம் விசாரிக்கிறது. மூன்றாவது வினா, மாநில ஆணையம் என்ற பதத்தை விவரிக்கவும். மாநில ஆணையம் என்ற பதத்தை விவரிக்கவும். இந்த ஆணையம் மாநில அளவில் நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையமாக செயல்படுகிறது. இதில் 3 உறுப்பினர்கள் உள்ளனர். உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி தலைவராக இருப்பார். பிற உறுப்பினர்கள் நீதி, நேர்மை, நாணயம் கொண்ட மற்றும் போதிய அறிவு, அனுபவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பொருளாதாரம், சட்டம், வணிகம் அல்லது தொழில் நிர்வாகம் போன்ற துறைகளில் ஏற்படும் சிக்கல்களை கையாளும் திறன் கொண்டவர்களாக இருப்பர்.
ரூபாய் 20 லட்சத்திற்கும் மேலாக ஆனால் ரூபாய் 1 கோடிக்குள்ளாக வரும் புகார் மனுக்கள் இங்கு விசாரிக்கப்படுகிறது. மாவட்ட மன்றம் பற்றி விளக்குக. மாவட்ட மன்றம் பற்றி விளக்குக. 1986ஆம் ஆண்டு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட மன்றத்தை மாநில அரசுகள் அமைத்துள்ளன. அதில் 3 உறுப்பினர்கள் இருப்பர். மாவட்ட நீதிபதி அல்லது அதற்கு இணையான நபர் இதன் தலைவராக இருப்பார். கணக்கியல், தொழில்துறை, பொது விவகாரங்கள் அல்லது நிர்வாகம் தொடர்பான பிரச்சனைகள் தொடர்பாக போதுமான அறிவு அல்லது அனுபவம் உள்ளவர்கள் உறுப்பினர்களாக நியமிக்கப்படுவார்கள். இந்த 2 உறுப்பினர்களில் ஒருவர் பெண்ணாக இருக்க வேண்டும். மாவட்ட மன்றம் ரூபாய் 20 லட்சம் வரை உள்ள புகார் மனுக்களுக்கு தீர்வு காணுகிறது. நன்றி மாணவர்களே.